எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Sabari tourism. தென்கொரிய பாடகி லீ ஜியோன் அவர் ஏழை எளிய உதவி செய்துள்ளார். அவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு அக்டோபர் பன்னெண்டு தென்கொரியாவில் சியோவில் பிறந்தார். சியோல் சிட்டியில் பிறந்தார். அவர் நோயால் பாதிக்கப்பட்ட குழந்தைகள், ஏழை எளிய மக்கள் போன்றவர்கள், அப்போ ஆதரவற்ற முதியோர்கள், அவர் சம்பாதித்த இரநூத்தி இருபத்தைந்து மில்லியன் வான், இந்திய மதிப்புப்படி ஒரு கோடி நாற்பது லட்சம் பணத்தை ஏழை எளிய மக்களுக்கு கொடுத்து உதவினார். அதனால் அவருக்கு தென்கொரியாவிலும் உலக அளவிலும் பாராட்டு குவிகிறது. எல்லாரும் அனைவரும் இவங்களை வாழ்த்து தெரிவிங்க. ஏழை எளியாக பிற இருக்கிற மக்களுக்கு ஏகப்பட்ட பண உதவி கொடுத்து ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அவங்க வந்து சவுத் கொரியாவில் சியோலில் ஏழை எளிய மக்களுக்கு, கஷ்டப்படுறவங்களுக்கு, ஊனமுற்றவர்களுக்கு, குழந்தைங்களுக்கு, பொருளாதாரத்தில் பின்தங்கியவங்களுக்கு நிறைய பேருக்கு கொடுத்து உதவி செய்கிறாங்க. லீ ஜூன் அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டில் பாடகியாக தென்கொரியாவில் அறிமுகமானாங்க. எல்லாரும் அனைவரும் அவங்க வாழ்த்து தெரிவிங்க. மறக்காம லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.